கம்யூனிஸ்டுகள் பாரதிய ஜனதா கட்சியுடன் ரகசியமாக கள்ள கூட்டணி வைத்துள்ளனர். கடுமையாக குற்றம் சாட்டும் rahulgandhi, அதற்கு கடுமையாக எதிர்வினை ஆற்றும் கம்யூனிஸ்டுகள். இதுதான் இந்தியா கூட்டணியின் நிலைமை. இவ்வாறு இருந்தால் 2029 congress வழக்கம் போல் படுதோல்வி அடையுமா? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. வட இந்தியாவில் ராகுல் என்னன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் அரசியல் விமர்சகர்கள், பப்புன்னு வாங்க, அதான் குழந்தை. ஏன்னா அவர் பண்ணுற அரசியல் எல்லாமே குழந்தைத்தனமாக தான் இருக்கும். பாதி நாள் வெளிநாட்டில் இருக்கிறதா பிஜேபிக்காரங்க குற்றம் சாட்டுவாங்க, அரசியலே தெரியாதவர்னுவாங்க. இப்போ ஹைலைட்டான ஒரு காமெடி நடக்குது. என்னன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க bjp கூட ரகசிய கூட்டணி கள்ள கூட்டணி வச்சுருக்காங்க காங்கிரஸை விடுத்துன்னு. எங்கே சொல்கிறாரு? kerala வில். ஏன்னா kerala வில் ஆளுங்கட்சி கம்யூனிஸ்ட், எதிர்கட்சி congress, வளர கட்சி bjp, மூணாவது பெரிய கட்சி. அதனால் இவர் இவ்வாறு இப்போ தேர்தல் தமிழகம் போதே அங்கேயும் தேர்தல் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ராகுல் ஆரம்பித்து இவ்வாறு சொல்லிட்டு இருக்கார். ஆனால் அதே கம்யூனிஸ்ட் கட்சி தான் indiabloc காங்கிரஸுக்கு மிக ஆதரவாக மற்ற மாநிலங்களில் இருக்குது. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் congress எதிர்த்து போட்டி, திரிபுராவில் bjp எதிர்த்து போட்டி. ஆனால் kerala வில் கம்யூனிஸ்டும் bjp யும் கள்ள கூட்டணி. இந்தியா கூட்டணியில் இந்தியா முழுக்க கொஞ்சமாவது இருக்க கட்சின்னா ஒன்று கம்யூனிஸ்ட்டுங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் எம்பி இல்லை. இங்கே ஸ்டாலின் தயவால் 2 எம்எல்ஏ, 2 எம்பி, 2 கட்சிக்கும் தலா கிடைக்குது கூட்டணியால். ஆனால் rahulgandhi பெருசாக முட்டு கொடுக்குறவங்க அவங்க. இதுதான் இந்தியா கூட்டணியின் அவலட்சணம். இதனால தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் தோத்துது. இந்த மாதிரி இவங்கெல்லாம் காமெடி பண்ணியிருந்தாங்கன்னா 2029 தோல்வி. ஏன் kerala வில் 2019, 24 ரெண்டுத்துலேயுமே கம்யூனிஸ்ட் கட்சிங்களுக்கு பெரிய அளவில் தோல்வி தான், congress தான் வெற்றி பெற்றது. காங்கிரஸுடைய டேலி tamilnaduல புதுச்சேரி சேர்த்து 10 எம்பி, kerala வில் 15க்கு மேலே கிடைக்கும் கம்யூனிஸ்ட் எதிர்த்து. இந்த மாதிரி வரதுனால 99 25 வருது கால்வாசி. மற்றபடி காங்கிரஸுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. இதே மாதிரி இருந்தால் எல்லா மாநில கட்சிகளும் காங்கிரஸை காலி செய்யும். நன்றி, வணக்கம்.